நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் களை கட்டி வரும் நிலையில் உதகையில் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இந்த சூழலில் தென்னிந்திய கெனல் கிளப் சார்பில் 136 மற்றும் 137வது தேசிய அளவிலான நாய்கள் கண்காட்சி உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் தொடங்கியுள்ளது. நாளை மறுநாள் வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் நாய்களுக்காக பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதில் golden retriever, German shepherd, Labrador, Siberian husky, Rajapalayam கன்னி என 56 வகைகளைச் சேர்ந்த 450க்கும் மேற்பட்ட நாய்கள் பங்கேற்றுள்ளன. கண்காட்சியில் நடத்தப்படும் போட்டிகளுக்கு பிலிப்பைன்ஸ், சிங்கப்பூர் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் நடுவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். நாய்கள் கண்காட்சியை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசிக்கின்றனர்.
ஊட்டியில் டாக் ஷோ பண்ணிகிட்ருக்கோம். 40 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து ஆல் எல்லா ப்ரீட்ஸ் இருக்குது. ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குது, கோல்டன் ரிட்ரீவர் இருக்குது, ஐரிஷ் ஷட்டர் இருக்குது, கிரேடன் இருக்குது. எல்லா வெரைட்டிஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். ஊட்டியில் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் தான் வின் பண்ணுறது. எல்லா எப்போவுமே த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக போனால் பெஸ்ட் இன் ஷோன்ற ஒரு இது இருக்குது. ஜெர்மன் ஷெப்பர்டில் ஸ்பெஷாலிட்டி நாங்கள் இருக்கோம், அதுதான் பெஸ்ட்டு. இதெல்லாம் த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லானாக்கா ஃப்ளைட்டு லாங்காக போகிறத ஃப்ளைட்டில் போவோம். கொஞ்சம் பக்கமாக இருக்கிறதெல்லாம் கேரளா, ஹைதராபாத் இங்கெல்லாம் போகிறதா பை ரோடு போவோம். ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஃபோர்ட்ஸ் இது.
ஊட்டி டாக் ஷோ வந்து பிரிட்டிஷ் டைமிங்லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம டாகும் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு கூப்பிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி பாண்டியிலையும் சென்னையிலையும் ப்ளேஸ் பண்ணியிருக்கு. இப்போ ஒரு சிசி வாங்கியிருக்கு. அடுத்து ஒரு ரிங்ஸ் இருக்குது. இதையும் பெஸ்ட்டாக பண்ணுன்ற ஒரு நம்பிக்கையில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.